நாமல் ராஜபக்சவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கனடா செல்ல தயாரான யாழ் தம்பதி கைது. பாடசாலை மாணவிகளிடம் சேட்டை, முல்லைத்தீவு போலீஸ் உத்தியோகத்தர் நையப்புடைப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைதான நால்வர். இசைக்கலைஞர் ஒருவர் வீதியில் சடலமாக மீட்பு. யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவ பகுதியில் பாடகர் மற்றும் இசைக்கலைஞர் ஒருவர் வீதியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சிலாபம் மணக்குளம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான இந்திக ரோஷான் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விஜயகுபாத பகுதியில் உள்ள ஒரு வீதியில் சடலம் ஒன்று கிடப்பதாக நேற்று இரவு கிடைத்த தகவலை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் வெளிப்புற காயங்கள் எதுவும் இல்லை என்பதுடன் மரணத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் முடிவு சில ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பொருளாதார ஆய்வாளர் தனநாத் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்துள்ள வரவு செலவு திட்டத்தை பொருளாதார ஆய்வாளர் தனநாத் பெர்னாண்டோ பாராட்டியுள்ளார். இது மிகவும் சரியான திட்டமிடல் எனவும் அவர் பாராட்டியுள்ளார். இதற்கிடையில் புதிய சுங்கச் சட்டத்தை அறிமுகப்படுத்தல், தனியார் துறையுடன் இணைந்து ஏற்றுமதி மேம்பாட்டு மண்டலங்களை நிறுவுதல், கொழும்பு துறைமுகத்தில் இரண்டு முனையங்களை மேம்படுத்துதல் மற்றும் திருகோணமலையில் எண்ணெய் தொட்டிகளை மேம்படுத்தல் போன்ற முடிவுகள் குறித்து தனநாத் பெர்னாண்டோ சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளார். நிவாரண முயற்சிகளுக்காக இருநூற்றி முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்வது அரசாங்கத்தின் கவனம் சமூக பாதுகாப்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதை வெளிப்படுத்துவதாக ஆய்வாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்கும் முடிவு சில ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அரச ஊழியர்களின் சம்பளத்தை இந்த அளவுக்கு அதிகரிப்பது பொருளாதாரத்தின் மீது தாங்க முடியாத சுமை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட சம்பள உயர்வை பூர்த்தி செய்ய அரசாங்கம் மூன்று ஆண்டுகளுக்குள் முன்னூறு பில்லியன் ரூபாவை கண்டுபிடிக்க வேண்டும். எனினும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் உள்ளடங்கப்பட்டவைகள் மற்றொரு முக்கிய நேர்மறையான அம்சம் சந்தையை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் முடிவுகள் இல்லாதது என்றும் தனநாத் பெர்னாண்டோ மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை மற்றும் தமிழகத்தின் நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவையானது மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுசாமி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி காலை ஏழு முப்பது மணியளவில் நாகப்பட்டினத்தில் இருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் கப்பலானது காங்கேசன்துறையை வந்தடைந்த பின்னர் மீண்டும் பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் காங்கேசன்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து நாகப்பட்டினத்தை சென்றடையும். W W W dot Sail Suvam dot com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசித்து பயணச்சீட்டுகளை பதிவு செய்ய முடியும். மேலும் பயணிகள் கப்பல் சேவையானது செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்திற்கு ஆறு நாட்கள் ஈடுபடும் என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை பிணையில் விடுவிக்க கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாமல் ராஜபக்ச கிரிஷ் பரிவர்த்தனையில் எழுபது மில்லியன் ரூபாய் குற்றவியல் முறைகேடு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. குறித்த குற்றப்பத்திரிகைகள் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டன. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஊழலுக்கு எதிரான குரல் அமைப்பின் அழைப்பாளரும் தற்போதைய அமைச்சருமான வசந்த சமரசிங்க செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் இந்த வழக்கு தொடர்பான பிரச்சினைகள் நடாத்தப்பட்டது. நாமல் ராஜபக்சவால் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் எழுபது மில்லியன் ரூபாய் நிதி ரக்பி விளையாட்டை ஊக்குவிக்கும் பெயரில் பெறப்பட்டுள்ளதாக குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயர்நீதிமன்ற நீதிபதி பிரதிவாதி நாமல் ராஜபக்சவை பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். போலி விசாவை பயன்படுத்தி கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதியொன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தம்பதி விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய மனைவியும் நாற்பது வயதுடைய கணவனுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் சந்தேக நபர்கள் இருவரும் ஜப்பானின் நெரிட்டா நகரத்திற்கு செல்வதற்காக நேற்றைய தினம் இரவு எட்டு முப்பத்தைந்து மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்கள் இருவரும் சோதனை நடவடிக்கைகளுக்காக தங்களது ஆவணங்களை விமான நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். சந்தேக நபர்களின் ஆவணங்கள் குறித்து சந்தேகமடைந்த விமான நிலைய அதிகாரிகள் அதனை குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். இதனையடுத்து விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்களின் கனடா விசா போலியாக தயாரிக்கப்பட்டவை என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தரகர் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் தருவதாக கூறி இந்த போலி கனடா விசாவை தயாரித்துள்ளதாகவும் ஜப்பானின் நெரிட்டா நகரத்திற்கு சென்று பின்னர் அங்கிருந்து கனடாவிற்கு தப்பிச் செல்ல தயாராக இருந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளன.
இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணைகளுக்காக விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட ஒரு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபா பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் நான்கு சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த பன்னிரண்டு மணித்தியாலத்திற்குள் இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளது. அதன்படி துபாயிலிருந்து இன்று அதிகாலை ஒன்று இருபது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த பெண் உட்பட இருவர் சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டு அறுபத்தி எட்டாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய முன்னூற்றி நாற்பது சிகரெட் கார்ட்டூன்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். பென்னிப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண்ணும் ரஷ்நாயக்க பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞனுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை துபாயிலிருந்து நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த இந்திய பிரஜை உட்பட இருவர் சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட முப்பத்தி மூவாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய நூற்றி அறுபத்தி ஐந்து சிகரெட் காட்டுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிப்பெண்ண பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய நபரும் இந்தியா நாட்டைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய நபருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரும் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜராகுமாறு போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் அறிவித்துள்ளனர். முல்லைத்தீவு மல்லாவி போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மதுபோதையில் சிவில் உடையில் அத்துமீறி நுழைந்து பாடசாலை மாணவிகளிடம் தவறாக நடக்க முயற்சி செய்த நிலையில் நையப்புடைக்கப்பட்டுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர் மதுபோதையில் முல்லைத்தீவு ஜோகபுரம் பாடசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து மாணவிகளை மெலசல கூடத்திற்கு வருமாறு அழைத்து துஷ்பிரயோகத்தில் ஈடுபட முற்பட்ட போது அங்கிருந்தவர்களால் நையப்புடைக்கப்பட்டுள்ளார். பாடசாலை விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று மாலை மூன்று மாணவிகளுடன் இவ்வாறு தவறாக நடக்க முற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிர்ந்து போன மாணவிகள் குறித்த விடயத்தை வெளியே கூறியதன் பின்னர் அங்கிருந்தவர்கள் போலீஸ் உத்தியோகத்தருடன் முரண்பட்டுள்ளனர். அத்தோடு இச்சம்பவம் குறித்து மல்லாவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள பெற்றோர்கள் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர்.